ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம tnpsc சேனலில் பொது தமிழில் இருக்கிற நூறு கொஸ்டின் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் எந்த இடத்தையும் தள்ளி தள்ளி பார்க்காம வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பத்திலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. பருப்பொருட்கள் சிதறும்படியாக பல ஊழிக்காலங்கள் கடந்து சென்றன. புவி உருவான போது நெருப்பு பந்து போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது. பின்னர் புவி குளிரும்படியாக தொடர்ந்து மழை பொழிந்த ஊழிக்காலம் கடந்தது. அவ்வாறு தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. இப்படி மீண்டும் மீண்டும் சிறப்பாக்கிய ஆற்றல் மிகுந்து செறிந்து திரண்டு இப்படியாக வெள்ளத்தில் மூழ்குதல் நடந்த இந்த பெரிய உலகத்தில் பல உயிரிகள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலையாகிய உள்ளீடு தோன்றியது. உயிரிகள் தோன்றி நிலை பெறும்படியாக இப்பெரிய புவியில் ஊழிக்காலம் கடந்தது. கொஷின் ஒன்று, பத்தில் உள்ள அடுக்கு தொடரை தேர்ந்தெடு. மீண்டும் மீண்டும். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. மீண்டும் மீண்டும் அடுக்கு தொடர். புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? விடை, தொடர்ந்து பெய்த மழையால். கொஷின் மூன்று, பெய்த மழை இலக்கண குறிப்பு தருக. விடை, பெயரெச்சம். கொஷின் நான்கு, நெருப்பு பந்து போல் விளங்கிய ஊழிக்காலம் தொடங்கியது. கொஷின் ஐந்து, உயிரிகள் வாழ்வதற்கு ஏற்ற சூழலாக நீவிர் கருதுவது? விடை, புவியில் தோன்றிய உள்ளீடு. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? விடை, ஒரு நகரம். கொஷின் ஏழு, ஒரு ஓர் என்னும் சொற்கள் சரியாக அமைந்த தொடரை தேர்க. விடை, ஓர் ஊரில் ஒரு பாட்டி வசித்தாள். கொஷின் எட்டு, பிழை திருத்துதல். ஒரு ஓர் சரியான வகையில் அமைந்த தொடரை தேர்க. ஓர் ஊரில் ஓர் ஏரி இருந்தது. கொஷின் ஒன்பது, பொறுத்துக. சொல் பொருள். வித்து அதற்கு வந்து விதை, ஈன அதற்கு வந்து பெற, வன்சொல் கடுஞ்சொல், களை வேண்டாத செடி. கொஷின் பத்து, சொல் பொருள். முகில் மேகம், சேகரம் கூட்டம், காலன் யமன், கெடிக்கலங்கி மிக வருந்தி. கொஷின் பதினொன்று, பொறுத்துக. சொல் பொருள். வங்கம் அதற்கு வந்து கப்பல், நீங்கான் அதற்கு வந்து நாவாய் ஓட்டுபவன், எல் அதற்கு வந்து பகல், உரு அதற்கு வந்து அழகு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? விடை, மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. கொஷின் பதிமூன்று, ஒருமை பன்மை பிழை நீக்குக. இது பழம் அன்று. ஆப்ஷன் பி சரியான விடை. கொஷின் பதினான்கு, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கதிரவன் காலையில் உதித்தது. கொஷின் பதினைந்து, சரியான தொடரை தேர்ந்தெடு. பணம் காணாமல் போனது. ஸோ இது வந்து செயற்பாட்டு வினைத்தொடர். கொஷின் பதினாறு, சரியான தொடரை தேர்ந்தெடு. என்ன இமயமலையின் உயரம்? இது எவ்வகை தொடர்? விடை, உணர்ச்சி தொடர்.
கொஷின் பதினேழு, கூட்டப்பெயர் அதாவது வைக்கோல். வைக்கோல் வந்து போர், வைக்கோல் போர். யானை கூட்டம். கொஷின் பத்தொன்பது, சொற்களின் கூட்டப்பெயர்கள் பின் வருவனவற்றுள் மக்கள் என்னும் சொல்லோடு பொருந்தாத கூட்டப்பெயரை கண்டறிக. மக்கள் கூடியிருக்கிற பகுதி வந்து தொகுதி, மன்றம், கூட்டம் அப்படி சொல்லலாம். மந்தைன்னு சொல்ல முடியாது, ஆட்டு மந்தை தான் சொல்லலாம். மக்கள், ஸோ அதோட பொருந்தாதது வந்து மந்தை. மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். புலியின் இளமை பெயர் வந்து பரல். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. உப்பிட்டவரை உள்ளவரை நினை. பழமொழி கூறும் பொருள் தெரிக. விடை நன்றி மறவாமை. கொஷின் இருபத்தி மூன்று, நிறுத்தற்குறிகள் சரியாக அமைக்கப்பட்ட தொடரை தேர்க. ஏ சரியான விடை. இருதிணை, உயர்திணை, அஃறிணை. கொஷின் இருபத்தி நான்கு, நிறுத்தற்குறியீடு. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல். ஆப்ஷன் பி வந்து சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடர். ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல். நிறுத்தற்குறிகளை இடுதல். ஆப்ஷன் பி சரியான விடை. என்னப்பா என்று கேட்டேன் நான். கொஷின் இருபத்தி ஆறு, சரியான இணையை கண்டறிக. ஊர் பெயர் மருவு. கோயம்புத்தூர் அதற்கு வந்து கோவை. பொருத்தமான இணையை கண்டறிக. பங்கூழ் அதற்கு வந்து காற்று. கொஷின் இருபத்தி எட்டு, பின் வருவனவற்றுள் உதகமண்டலத்தின் மருவு. உதகமண்டலம் அதற்கு வந்து உதகை. கொஷின் இருபத்தி ஒன்பது, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சாவி அதற்கு வந்து திறவுகோல். அதே கான்செப்ட் தான். போலீஸ் ஸ்டேஷன் அதற்கு வந்து காவல் நிலையம். கொஷின் முப்பத்தி ஒன்று, கப்பித்தான் அதற்கு வந்து தலைமை மாலுமி. கொஷின் முப்பத்தி இரண்டு, எனக்கு எழுதி தருவாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது. ஆப்ஷன் சி சரியான விடை. வினா எதிர் வினாத்தல் விடை. நம்ம ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா அவங்க நமக்கு ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்படி வந்துச்சுன்னா வினா எதிர் வினாத்தல் விடை. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறுவது சுட்டு விடை. சுட்டு விடை அப்படின்னு என்னதுன்னா, இப்போ நம்மக்கிட்ட ஒருத்தவங்க வந்து அட்ரஸ் கேட்குறாங்கன்னா நம்ம வந்து ஒரு அந்த அட்ரஸ்க்கான அந்த விளக்கத்தை சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கும், அங்கே ஒரு ஏசப்பா கோயில் இருக்கும், அதை சுற்றிக்கிட்டு வரணும், அங்கே ஒரு அல்லா கோயில் இருக்கும், அதை சுற்றிட்டு போனீங்கன்னா நீங்கள் கேட்குற இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம ஒரு தெளிவான ஒரு விளக்கம் சொல்லுவோம். அதுக்கு பேர் தான் சுட்டு விடை. கொஸ்டின் முப்பத்தி நான்கு, விடை வகையை கண்டறிக. இது செய்வாயா என்று வினாவிய போது நீயே செய் என்று கூறுவது. இது வந்து ஏவல் விடை.
கொஷின் முப்பத்தி ஐந்து, எலக்ட்ரானிக் டிவைஸ், அதற்கு வந்து மின்னணு கருவிகள். லான்ச் வெஹிக்கிள், அதற்கு வந்து ஏவு ஊர்தி. இன்டலெக்சுவல் என்பதற்கு சரியான கலை சொல்லை தேர்க. விடை அறிவாளர். கொஷின் முப்பத்தி எட்டு, கலை சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடு. ஹானரரி டாக்டரேட். விடை மதிப்புறு முனைவர். உடலும் உயிரும் போல, இது வந்து ஒற்றுமை. கொஷின் நாற்பது, அத்தி பூத்தது போல, இது வந்து மிக அரிதாக. கொஷின் நாற்பத்தி ஒன்று, எடுப்பார் கைப்பிள்ளை, அதற்கு வந்து யார் எதை சொன்னாலும் கேட்பது. கொஷின் நாற்பத்தி இரண்டு, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். செய்வினை வாக்கியத்தை கண்டு எழுதுக. கவிதா கவிதை எழுதினாள். கொஷின் நாற்பத்தி மூன்று, எவ்வகை தொடர் என தேர்க. வாசுகி நாளை வருவாள், அது வந்து தன்வினை வாக்கியம், அதாவது தன்வினை தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழர் மரபாக கருதப்படுகிறது. ஆப்ஷன் பி சரியான விடை. தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது யார் மரபாக கருதப்படுகிறது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஐராதீஸ்வரர் கோவில் இரண்டாம் இராசராச சோழனால் கட்டப்பட்டது. ஐராதீஸ்வரர் கோவில் யாரால் கட்டப்பட்டது? கொஷின் நாற்பத்தி ஆறு, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். மூதுரை என்னும் நூலை எழுதியவர் ஔவையார். மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார்? கொஷின் நாற்பத்தி ஏழு, பின்வரும் வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. விரிந்து விரித்து. காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகையை விரித்தது. கொஷின் நாற்பத்தி எட்டு, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. பணிந்து பணித்து. ஆசிரியர் வகுப்பறைக்கு வர பணிந்தவுடன் மணி பணிந்தான். கொஷின் நாற்பத்தி ஒன்பது, நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது. விடை வந்து உருவது கூறல் விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. ஆப்ஷன் ஏ சரியான விடை. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. கொஷின் ஐம்பத்தி ஒன்று, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஆப்ஷன் பி சரியான விடை. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமிச்சு. கொஷின் ஐம்பத்தி இரண்டு, அகர வரிசைப்படி சரியான வரிசையை தேர்க. ஆப்ஷன் ஏ சரியான வரிசை. திருவிழா, துணிவு, தூய்மை, தெப்பம், தையல், தொடர்பு, தோழி.
கொஸ்டின் ஐம்பத்தி மூன்று, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் பி சரியான விடை. கடல், காட்டுக்கோழி, கிளி, குறவர், குறிஞ்சி, குறும்பு, கொற்றவை. கொஸ்டின் ஐம்பத்தி நான்கு, வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர் காண்க. பாடு, அதற்கு வினையால் அணையும் பெயர் வந்து பாடியவள். கொஸ்டின் ஐம்பத்தி ஐந்து, வேர் சொல்லை கொடுத்து வினைமுற்று உருவாக்கல். கேள், அதற்கு வந்து கேட்டான். கொடு, வினையால் அணையும் பெயர் வந்து கொடுத்தார். கண்டான் வேர் சொல்லை தேர்ந்தெடுக்க. கான் என்பது வேர் சொல். அறியேன், அதற்கு வந்து வேர் சொல் வந்து அறி. படித்தவர் என்ற வினையால் அணையும் பெயரின் வேர் சொல் வந்து படி. அணி என்னும் சொல் தரும் பல சொற்களை தேர்க. அணினா அணிகலன், அழகு, வரிசை, அணிதல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கூலம், கால், முத்து, முதிரை ஆகிய சொற்களை எதை உணர்த்துகின்றன? விடை மணி வகை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிதல். வானம், அதற்கு வந்து ஆகாயம். வானம் மூணு சுழினாவது இல்லையா, அதற்கு வந்து வெடி. கொஸ்டின் அறுபத்தி மூன்று, பொருள் வேறுபாடு அறிக. விலை, விலை, விழை. ஆப்ஷன் ஏ சரியான விடை. விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விளைந்தான். கொஸ்டின் அறுபத்தி நான்கு, ஒலி வேறுபாடு. பறவை, அதற்கு வந்து கடல். இரண்டாவது இருக்கு இல்லையா, அந்த பறவைக்கு வந்து பரப்பன. கொஸ்டின் அறுபத்தி ஐந்து, இமெயில், அதற்கு வந்து மின்னஞ்சல். ரைட், அதற்கு வந்து சடங்கு. கொஸ்டின் அறுபத்தி ஏழு, எஸ்கலேட்டர், அதற்கு வந்து மின் படிக்கட்டு. கொஸ்டின் அறுபத்தி எட்டு, மரபு பிழை நீக்கி சரியானதை தேர்க. சோறு தின்றான், சோறு உண்டான் வரணும். கொஸ்டின் அறுபத்தி ஒன்பது, பிழையற்ற சொல்லை கண்டறிக. இந்த நான்கு ஆப்ஷன்ல ஆப்ஷன் சி சரியான விடை. நீ வந்தா என்பது சரியான விடை. கொஸ்டின் எழுபது, வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. எந்த லாவது நல்லா கவனிச்சு பார்த்துங்க, பிழை திருத்துக. ஆப்ஷன் பி சரியான விடை. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. கொஸ்டின் எழுபத்தி ஒன்று, பொருந்தா சொல்லை கண்டறிக. உயிரெழுத்து என்பது பொருந்தாதது. ஏன் உயிரெழுத்து பொருந்தாதது? மீதம் இருக்கிற உயிர்மை, ஆயுதம், உயிர் அளபெடை இதெல்லாம் வந்து சார்பெழுத்துக்களின் வகைகள். சார்பெழுத்துக்கள் மொத்தம் பத்து வகைப்படும். அடுத்ததா கொஸ்டின் எழுபத்தி இரண்டு, பொருந்தா சொல்லை தேர்க. முற்றியலுகரம். முற்றியலுகரத்துக்கு சரியான எடுத்துக்காட்டு ஆறு. முற்றியலுகரம் அப்படின்னு என்னதுன்னா, இப்ப கசட தபரன்னு இருக்கு இல்லையா, அந்த எழுத்து மேல ஊ என்ற எழுத்து வந்துச்சுன்னா அதுதான் முற்றியலுகரம். ஆறு இரு கூட்டல் உ ரு. கசட தபர அந்த எழுத்து மேல ஊ வந்துச்சுன்னா அதுதான் முற்றியலுகரம். ஆறு ரு லாஸ்ட் இருக்கிற அந்த எழுத்தை பிரிச்சோம் அப்படின்னா இரு கூட்டல் உ ரு, இரு மேல ஊ வந்திருக்கு, அப்போ ஊ என்பது முற்றியலுகரம்.
கொஷின் எழுபத்தி மூன்று, சில்காற்று என்பதன் எதிர்சொல். சில்காற்றுனா தென்றல், அதற்கு எதிர்சொல் வந்து புயல். கொஷின் எழுபத்தி நான்கு, கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என்று கூறுவது சுட்டு விடை. அணுகு அதற்கு எதிர்சொல் வந்து விலகு. செம்பயிர் அதை பிரித்தோம் அப்படின்னா செம்மை கூட்டல் பயிர். நீள் உழைப்பு அதை பிரித்தோம் அப்படின்னா நீள் கூட்டல் உழைப்பு. நாடு கூட்டல் என்ற என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து நாடு என்ற. கொஷின் எழுபத்தி ஒன்பது, நானோ டெக்னாலஜி அதற்கு வந்து மீனுண் தொழில்நுட்பம். கொஷின் எண்பது, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தம்பி இங்கே வா. சரியான இணைப்பு சொல் தேர்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. கொஷின் எண்பத்தி இரண்டு, சரியான இணைப்பு சொல்லினை எழுதுக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். கொஷின் எண்பத்தி மூன்று, நான் நேற்று பள்ளிக்கு செல்லவில்லை, ஏனெனில் என் உடல்நிலை சரியில்லை. சரியான வினா சொல்லை எழுதுக. இசைத்தூண்கள் யார் காலத்தில் அமைக்கப்பட்டவை? நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? கொஷின் எண்பத்தி ஆறு, சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தை இயற்றியவர் யார்? யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? புயலிலே ஒரு தோணி இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பா சிங்காரம். பொருத்தமான காலம் அமைத்தல். வாழ் என்ற சொல்லின் நிகழ்காலத்தை குறிக்கும் சொல்லை தேர்ந்தெடு. விடை வாழ்கிறேன். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. மணி, சுவை, அகில், மேகலை, விளக்கு, விண். இதை சரியான இணைப்பு சொல் வந்து மணி மேகலை. கொஷின் எண்பத்தி ஒன்பது, இதில் பார்த்தீங்கன்னா விண் வெளி, ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. விண்வெளி என இணைப்பு சொல்ல வந்து சரியாக இணைக்கலாம், விண்வெளி. கொஷின் தொண்ணூறு, பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. அவன் பாட்டியோட வெளியூர் போயிருக்கான். விடை அவன் பாட்டியுடன் வெளியூர் போய் இருக்கிறான். கொஷின் தொண்ணூற்றி ஒன்று, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. அங்க நல்லா கவனிப்பாங்க. விடை அங்கே நன்றாக கவனிப்பார்கள். கொஷின் தொண்ணூற்றி இரண்டு, இருபொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்பு. அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். கொஷின் தொண்ணூற்றி மூன்று, இரு பொருள் தருக. நகை அதற்கு வந்து சிரிப்பு, அணிகலன். குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணையை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி சரியான விடை பெரு பேறு. கொஷின் தொண்ணூற்றி ஐந்து, பொருள் வேறுபாடு அறிக. அழி ஆழி. அழி என்பது நீக்குதல், ஆழி என்பது கடல்.
கொஷின் தொண்ணூற்றி ஆறு, குறில் நெடில். வலி என்பது காற்று, வாலி என்பது அம்பு. கொஷின் தொண்ணூற்றி ஏழு, கூற்று ஒன்று, கூற்று இரண்டு, கூற்று மூன்று. சென்னையிலும் கும்பகோணத்திலும் உள்ள அரசு கவின்கலை கல்லூரிகளில் பயிலலாம். இக்கலைத்துறையில் மிகுதியான வேலைவாய்ப்புகள் உள்ளன. சிற்பக்கலை குறித்த செய்திகளை அனைவரும் அறிந்து கொள்ள சிற்ப செந்நூல் என்ற நூல் வெளியிடப்படுகின்றது. கூற்று ஒன்று, இரண்டு, மூன்று சரி. கொஷின் தொண்ணூற்றி எட்டு, லிட்டரேச்சர் அதற்கு வந்து இலக்கியம். கொஷின் தொண்ணூற்றி ஒன்பது, கிராமத்தில் நுண்ணுயிர் பாசன வசதி செய்யப்பட்டுள்ளது. இத்தொடரில் கோடிட்ட சொல்லுக்கான ஆங்கில சொல்லை தேர்க. பாசன அதாவது பாசன வசதி, அதற்கு வந்து இரிகேஷன். கொஷின் நூறு, கலைச்சொல் அறிக. எஸ்தட்டிக் என்பதன் கலைச்சொல் யாது? விடை அழகியல். பொது தமிழ்லேருந்து நூறு வினாக்கள் இந்த வீடியோ பதிவில் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம tnpsc சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் நம்ம சேனலை வந்து வீடியோக்களை அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.